அத்தியாயம். சிவபூஜா விதிமுறைகள் கேளுங்கள் அறிஞர்களே. இதுவரை சிருஷ்டி நிரூபணத்தை சொன்னேன். இனி எந்த சரித்திரத்தை கேட்டால் பிறவிக்கட்டு ஒழியுமோ அந்த மங்களகரமான சரிதத்தை சொல்லுகிறேன். ஒரு சமயம் தட்ச பிரஜாபதிக்கும் சிவபெருமானுக்கும் துவேஷம் உண்டாயிற்று. அதனால் தட்ச பிரஜாபதி ஆத்திரமும் அகம்பாவமும் கொண்டு சிவபெருமானைத் தவிர மற்ற தேவர்களையும் மகரிஷிகளையும் வரவழைத்து ஒரு யாகம் செய்தான். தட்சகுமாரியும் சிவபெருமானின் பத்னியுமான தாட்சியாயனி அதை அறிந்ததும் தன் தந்தை தன்னை யாகத்திற்கு அழைக்காமல் இருந்தும் கூட அவன் செய்யும் யாகத்தை பார்க்க விரும்பி சிவபெருமானிடம் விடைபெற்று தட்சனது மாளிகையை அடைந்தாள். தட்சனோ அவளை